Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இந்த வீடியோவில் நான் பிறந்து வளர்ந்த ஊரை பற்றி தான் பார்க்க போகிறோம். கல்பாக்கம் தான் நான் பிறந்து வளர்ந்த ஊர். எங்கள் அப்பா வந்து பட்டுக்கோட்டை பக்கத்தில் இருக்கிற ஆண்டிக்காடில் தான் பிறந்து வளர்ந்தாங்க. அப்பா வந்து கரண்ட்டே இல்லாத அந்த கிராமத்தில் பிறந்து கரண்ட்டு தயாரிக்கிற அந்த nuclear power station Kalpakkam Madras atomic power ஸ்டேஷனில் எங்கள் அப்பா சயின்டிஃபிக் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணாங்க. இப்போது ரிட்டையர் ஆகிட்டாங்க. அங்கே வந்து கல் அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே தனியாக ஒரு குவார்ட்டர்ஸ் இருக்கும். இப்போ வந்து கம்யூனிட்டி, கேட்டட் கம்யூனிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. அந்த மாதிரி தான் கல்பாக்கம். பட் இப் அந்த கேட்டட் கம்யூனிட்டி வந்து சின்னது, பட் கல்பாக்கம் ஒரு பெரிய ஊரே சேர்ந்தது. ஒரு கேட்குள்ளே தான் எங்களோட அந்த குவார்ட்டர்ஸ். அந்த கல்பாக்கம் அந்த நியூக்ளியர் பவர் கா கார்ப்பரேஷனில் ஒர்க் பண்ணுற எல்லாருமே அவங்களுக்குன்னு அந்த குவார்ட்டர்ஸ், அவங்களுக்குன்னு school, hospital facilities, shopping centre, market எல்லாமே அந்த ஒரு அந்த கல்பாக்கம்ங்கிற அந்த டவுன்ஷிப்குள்ளே தான் எல்லாமே இருக்கும். அங்கே வந்து எல்லாமே அங்கே வந்து என்டர்டைன்மெண்ட்க்குமே அங்கே வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. இந்த ஊரை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ எங்கள் அம்மா அப்பா வந்து சென்னையில் இருக்காங்க. நாங்கள் வந்து மே மந்த் லீவுக்கு ஊருக்கு போயிருந்தப்போ கல்பாக்கம் போகலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான். ஸோ நாங்கள் எல்லோரும் வந்து ரெண்டு காரில் வந்து கல்பாக்கம் வந்து போனோம். அம்மா, அப்பா, தம்பி, தம்பி ஒய்ஃபு, என் பசங்க, எங்கள் அக்கா பசங்க, எங்கள் அக்கா, நாங்கள் எல்லாருமே சேர்ந்து போனோம். ரொம்ப ஜாலியாக என்ஜாயபிளாக இருந்துச்சு. போகிற வழியில் வந்து கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கல்பாக்கம் டவுன்ஷிப்குள்ளே என்ட்ரன்ஸ் என்டர் ஆனோம். இதுதான் வந்து Madras atomic power station MAPS அதோடைய கேட். அதுக்குள்ளே தான் அந்த கம்பெனி இருக்குது. அது ஒரு பெரிய இது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்டே அங்கே நடக்கும். அதுக்குள்ளே வந்து நம்ம சாதாரணமாக நம்மெல்லாம் போக முடியாது. இப்போது இதுதான் வந்து கல்பாக்கம் டவுன்ஷிப்போடைய என்ட்ரன்ஸு. இதுக்கு இந்த கேட்க்கு வெளியில் வந்து சட்ராஸ்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளே கல்பாக்கம், இந்த கேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது கல்பாக்கம். கல்பாக்கம் டவுன்ஷிப் வந்து ரொம்ப நீட்டான ஒரு டவுன்ஷிப். ஏன்னா அது வந்து full and full central government வந்து அதை வந்து ஃபுல்லாக பாதுகாக்கிறாங்க. இப்போ வந்து கொஞ்சம் வந்து நீட்னஸ் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இதுதான் வந்து எங்கள் ஸ்கூல், அதாவது ஹையர் செகண்டரி ஸ்கூல். இது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இந்த இடத்துல இருக்குது. எங்கள் அக்கா வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இங்கே தான் படித்தா. அட்டாமிக் எனர்ஜி சென்ட்ரல் ஸ்கூல் தான் நாங்கள் படித்தது, சிபிஎஸ்சி. இது இந்த பில்டிங் வந்து ஃபஸ்ட்டு டு ஃபிஃப்த் வரைக்கும் இருக்குது. இங்கே தான் நான் படித்தேன். பக்கத்துலேயே ஹையர் செகண்டரி ஸ்கூல். எல்லாமே ஒரே ஸ்கூல் தான், பட் பில்டிங் வந்து கொஞ்சம் தனித்தனியாக இருக்கும். அப்போ இருக்கிற அதே கிரவுண்டு, இந்த மரம், இந்த இடம், இது எதுவுமே நாங்கள் எங்களால் மறக்கவே முடியாது. நாங்கள் உட்காந்து எப்போவுமே மரம் மரத்தடியில் தான் லஞ்சு சாப்பிடுவோம். நாங்கள் உட்காந்து லஞ்சு சாப்பிட்ட அந்த மரம் கூட இன்னமுமே அப்படியே தான் இருக்குது. ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இந்த இடம்லாம்.
ஏற்கனவே வந்து கல்பாக்கம் வந்து ஒரு க்ரீனி தான், ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய ட்ரீஸ் எல்லாம் இருக்கும். இப்போயுமே இன்னும் அதிகமாக நிறைய மரங்கள் செடிகள் எல்லாமே வச்சுருக்காங்க. எங்கள் ஸ்கூல்கிட்டேயுமே வந்து நிறைய மரம்லாம் வச்சுருக்காங்க. முன்னாடி வந்து இருந்தது, பட் அதை விட இப்போது இன்னும் அதிகமாகவே இருக்குது. இதுதான் Atomic Energy Higher Secondary School. Plus one plus two மட்டும் இந்த இடத்துல இருக்கும். நான் வந்து அன்னைக்கு நாங்கள் கல்பாக்கம் போயிருந்தப்போ கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம போக போகிற இடம் வந்து Cedars East, Cedars East, Cedars West அப்படின்ட்டு பிரிச்சிருக்காங்க. இது வந்து செட்ராஸ் ஈஸ்ட். இதில் இங்கே தான் வந்து நாங்கள் டோர் நம்பர் சிக்ஸ் இந்த இடத்துல நாங்கள் இருந்தோம். அதாவது நாங்கள் இந்த வீட்டிலேருந்து வேறு டைப்க்கு வேறு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகி போன ஒரு நெக்ஸ்ட் மந்த்து ஒரு ஒன் ஆர் டூ மந்த்க்குள்ளே தான் சுனாமி வந்துச்சு. டூ தௌசண்ட் ஃபோரில் மறக்கவே முடியாத அந்த day, December twenty sixth tsunami வந்த டே. அந்த நாள் அன்னைக்கு வந்து மறக்க இங்கே இங்கே வந்து நிறைய எங்களுக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் இருந்தாங்க, இருக்காங்க. அதாவது அந்த சுனாமி டைமில் இருந்தவங்க நிறைய பேர் அதில் வந்து இறந்தும் போயிட்டாங்க. பை காட் கிரேஸ் நாங்கள் அந்த இடத்துல இருந்து ஷிஃப்ட் ஆகி ஒரு one or two months before தான் நாங்கள் வந்து போனோம். இல்லைன்னா நாங்களுமே என்ன ஆயிருப்போம்னு எங்களுக்கே தெரியாது. என்னோடய ஃப்ரெண்டுமே அங்கே இருந்திருந்தா, ட்வின்ஸ், என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர். அவங்க வந்து சுனாமிக்கு அப்புறம் நல்ல வேளை அவங்க வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்ததுனால ஒன்றும் பெருசாக அவங்களுக்கு பாதிப்பு இல்லை. பட் அதுக்கப்புறமா அவங்க இந்த ஊ கல்பாக்கம்ல இருந்தே போயிட்டாங்க. பட் அந்த அங்கிள் வந்து அங்கே தான் ஒர்க் பண்ணாங்க. ஆனால் வந்து அவங்க வேறு ஊருக்கு போயிட்டாங்க. இப்போது அந்த சுனாமிக்கு அப்புறம் இந்த இடத்துல நிறையா வந்து நிறையா பேர் அந்த இடத்துலலாம் இல்லை. வீடெல்லாமே காலியாக தான் இருக்குது. எல் ஏன்னா பக்கத்துலேயே தான் பீச், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அங்கேருந்து பார்த்தாலே தெரியும், பக்கத்தில் தான் பீச். சூப்பராக இருக்கும் இந்த இடம், நல்லா காற்று, கா பீச் காற்று. இதெல்லாம் வந்து டைப் சிக்ஸ் வீடு, ரெண்டு பெட்ரூம் இருக்கும், ஒரு ஹால், டைனிங், கிச்சன் இருக்கும். அந்தந்த கிரேடுக்கு ஏற்ற மாதிரி வீடு கொடுப்பாங்க. Type one, type two, type three, type six, type seven, type eight அந்த மாதிரி. நாங்கள் டைப் செவன்லேருந்து டைப் சிக்ஸ்க்கு வந்தோம். இதுக்கு அப்புறம் அதாவது சுனாமி வர டைமில் நாங்கள் டைப் ஃபோருக்கு போயிட்டோம். அது வந்து இன்னுமுமே கொஞ்சம் பெரிய வீடு. அது வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருந்தோம். கொஞ்சம் தள்ளி இன்னரில் இருந்ததுனால, பீச்சில் இருந்து கொஞ்சம் தள்ளி இருந்ததுனால அங்கெல்லாம் வந்து அஃபெக்ட் ஆகலை. இதுதான் வந்து பேக் வாட்டர். இந்த இடம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அப்போ வந்து இந்த செடியெல்லாம் ரொம்ப குட்டியாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து மேங்க்ரூவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப குட்டியாக தான் இருந்துச்சு. அப்போ சுனாமி அப்போ ஒரு கார் வந்து அந்த மேங்க்ரோவ்ஸ்க்கு இப்போது அந்த இடத்துல இருக்கான்னு தெரியல, ஆனால் அந்த நடுவில் அங்கே போய் ஒரு கார் இருந்துச்சு. சுனாமி அப்போது அடிச்சுட்டு போன அந்த கார் அது வந்து அப்படியே வேஸ்ட் ஆனதுனால அப்படியே விட்டுட்டாங்க. அது அங்கே தான் பல வருஷமாக இருந்துச்சு. அது எடுத்துட்டாங்களா என்னென்னு தெரியல, இல்லை அந்த மேங்க்ரோவ்ஸ்குள்ளேயே அந்த கார் இருக்கான்னு தெரியல.
ரொம்ப அழகான சீனரி இது. இந்த இடத்துலேருந்து எங்களுக்கு போகவே மனசில்லை. பட் அங்கே செக்யூரிட்டி ரொம்ப டைட்டு. அதனால் வந்து நாங்கள் அங்கே நின்று வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுக்கும்போது ஒரு செக்யூரிட்டி வந்து யார் நீங்கள், இங்கெல்லாம் இந்த மாதிரி வரக்கூடாது போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து ரொம்ப வந்து அங்கே பவர் ஸ்டேஷன் இருக்கிறதுனால வந்து ரொம்ப செக்யூரிட்டி ரொம்ப டைட்டாக தான் இருக்கும். இதுதான் கல்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு. இங்கே தான் வந்து ஒரு பஸ் எல்லாம் வரும். நாங்கள் இதில் பஸ் ஏறி போவோம். அப்போது அப்போ இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. பட் நடுவில் ஒரு பெரிய மரம் இருந்துச்சு, அதை இப்போ காணோம், வெட்டிட்டாங்க போல இருக்குது. நாங்கள் வந்து மார்னிங் டிஃபன் சென்னையிலே வீட்டிலே சாப்பிட்டு வந்துட்டோம். லஞ்சுக்கு வந்து கல்பாக்கமில் வந்து கேன்டீன் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே ஒரு கேன்டீன் இருக்கும். அந்த கேன்டீன் கூட அப்படியே தான் இருக்குது. அதுலேயும் எந்த சேஞ்சுமே இல்லை. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அதே மாதிரியே தான் இருக்குது. அங்கே தான் நாங்கள் வந்து போய் லஞ்ச் சாப்பிட்டோம். ரொம்ப வருஷம் கழித்து இந்த பிளேஸை நான் பார்க்குறோம். இந்த பிள்ளையார் அப்பாவும் இங்கே தான் இருக்காங்க. நாங்கள் இங்கே வந்தாலே சாமி கும்பிடுவோம். அதே மாதிரி அன்றைக்கி ஒன்று சாமி கும்பிட்டேன். இதுதான் என்னோடய ஸ்கூல். இங்கே தான் நான் படித்தேன். Atomic energy central school one. இது வந்து இந்த பில்டிங் வேறு இடத்துல இருக்குது. இதுதான் இங்கே தான் நான் வந்து சிக்ஸ்த்துலேருந்து படித்தேன். ஃபஸ்ட்டு டு ஃபிஃப்த்து வந்து வேறு இடத்துல, சிக்ஸ்த்துலேருந்து இங்கே. இது வந்து எனக்கு வீடியோஸ் ஃபோட்டோஸ் கிடைக்காததுனால நான் கூகுளில் அப்படியே ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி அதை இதில் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுதான் எங்கள் ஸ்கூல். முன்னாடி இந்த காம்பவுண்ட் கேட்லாம் இருக்காது. இப்போ வந்து காம்பவுண்ட் கேட்லாம் போட்டிருக்காங்க. அப்படியே பின்னாடி பீச்சு. இந்த ஸ்கூலுக்கு பின்னாடி அப்படியே பீச் தான், பக்கத்துலேயே பீச் தான். பட் ரொம்ப செக்யூரிட்டியாக இருக்கும். பீச்சுக்கெல்லாம் வெளியில் அந்த பக்கம்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யாருமே போக முடியாது. ரொம்ப வந்து பாதுகாப்பாக இருக்கும் இந்த ஸ்கூல். நல்லாயிருக்கும். கோச்சிங்கும் சூப்பர்பாக இருக்கும். இந்த ஸ்கூலோட நோட்டீஸ் போர்டு லைட்டாக தெரியும். அந்த நோட்டீஸ் போர்டில் என்னோடய ட்ராயிங் இல்லாத நாளே இல்லை. என்னோடய ட்ராயிங் சார் எப்போவுமே என்னோடய ட்ராயிங் நான் கொஞ்சம் நல்லா வரைவேன். ஸோ என்னோடய ஆர்ட் எப்போவுமே வந்து வாங்கி வரைஞ்சி தர சொல்லி அந்த நோட்டீஸ் போர்டில் கண்டிப்பாக வந்து அதில் பின் பண்ணி வச்சுருப்பாங்க எங்கள் சாரு. இதுதான் வந்து எயித்து ஸ்ட்ரீட்க்கு நாங்கள் போகிற வே. ஏன்னா அங்கே வந்து ஸ்ட்ரீட்ஸ் எல்லாமே நம்பரில் தான் இருக்கும். நாங்கள் வந்து எயித்து ஸ்ட்ரீட்டில் இருந்தோம். இது டைப் செவன் வீடு. நான் சின்ன வயசில் இருக்கும்போது இங்கே தான் இருந்தோம். இது வந்து one bedroom, single bedroom, dining hall, kitchen இருக்கும். இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து ரெண்டு சைடுமே கார்டன் ஃபென்சிங்னு ரொம்ப பச்சை பசேல்னு ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து எல்லார் வீட்லேயும் கார் இருக்கிறதுனால வந்து அந்த ஃபென்சிங் இல்லாமல் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரொம்ப குப்பையாகவும் இருக்காது, ரொம்ப நீட்டாக இருக்கும்.
ஆள் வந்து எப்போவுமே க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. இப்போ வந்து இது வந்து மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஏன்னு தெரியல. பட் இது ஃபுல்லாகவே கல்பாக்கம் வந்து டெமாலிஷ் பண்ண போகிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல. ஏன்னா சுனாமிக்கு அப்புறம் நிறைய பேர் இங்கேருந்து ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. அனுப்புறம்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கேயும் இதே மாதிரி கல்பாக்கம் மாதிரி ஒரு டவுன்ஷிப் வந்து ரொம்ப இது சூப்பராக வந்து அதை டெவலப் ஆகிட்டுருக்கு. அங்கே தான் நிறைய பேர் ஷிஃப்ட் ஆகிறாங்க. அதுவும் இதே மாதிரி குவார்ட்டர்ஸ் தான், இந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க மட்டும்தான். இங்கே வந்து நிறைய மாமரம் நிறைய இருக்குது. கீழேருந்தே பறிக்கிற மாதிரி அவ்வளோ கிட்டலாம் இருக்கும். இதுதான் எயித்து ஸ்ட்ரீட்டுன்னு போட்டிருக்கிற அந்த வந்து கல்வெட்டு. இந்த மாதிரி தான் ஒரு ஒரு ஸ்ட்ரீட்லேயுமே இருக்கும் நம்பர் போட்டு. அப்போது அதில் தான் நான் பஸ்ஸு மாதிரி உட்காந்து நானும் என் என் ஃப்ரெண்ட்ஸும் உட்காந்து விளையாடுவோம். இப்போ வந்து இது வந்து நாங்கள் இருந்த அந்த பிளாக்குக்கு பின் சைடு. இங்கெல்லாம் நிறைய வந்து மரங்கள் நிறைய இருக்குது. பட் இந்த இடம் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் நீட்டாக தெரியுது. இப்போது நான் இதில் காட்டுறது வந்து எங்கள் அம்மா வச்ச மாமரம். அம்மா வந்து நாங்கள் சின்ன வயசில் இருக்கிறம்போது வச்ச மாமரம். ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து டெய்லி கீழே வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கீழே வந்து ஊற்றி அந்த மரம் பார்த்தா இப்போ இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. பட் அதில் இருக்கிற காயெல்லாம் நாங்கள் கொஞ்சம் தான் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இந்த இடத்துலேருந்து நாங்கள் வேறு இடம் ஷிஃப்ட் ஆகிட்டோம். இந்த இடம்லாம் நாங்கள் விளையாண்ட இடம். இதுதான் நாங்கள் இருந்த அந்த வீடு. அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற அந்த ப்ளூ கலரில் இருக்குல்ல ஒரு கவர் மாதிரி, அதுதான் நாங்கள் சின்ன வயசில் இருந்த இடம். என் தம்பி அந்த வீட்டில் இருக்கும்போது தான் பிறந்தான். அந்த இடத்துல தான் நாங்கள் இருந்தோம். இது என் தம்பி, என் தம்பி ஒய்ஃப். என் தம்பி ஒய்ஃப் கிட்ட இந்த இடத்த காட்டுறதுக்கு தான் முக்கியமாக நாங்கள் இங்கே வந்தோம். இது வந்து எங்கள் அந்த பிளாக்குள்ளே போகிற அந்த வே இவ்வளோ குப்பையாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்படி தான் ஏறி நாங்கள் மேலே போவோம். இந்த இடம்லாம் மறக்க அப்படியே கண்ணே கலங்கிடுச்சு எங்களுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது. உண்மையிலே நம்ம பிறந்து வளர்ந்த அந்த இடத்துக்கு நம்ம திரும்பவும் போய் பெரியவங்களாகி போய் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு வந்து சந்தோஷமாகவும் இருக்கும், ஏக்கமாகவும் இருக்கும், கஷ்டமாகவும் இருக்கும். நாங்கள் இருந்த இந்த ஊர் இவ்வளோ நீட்டாக இருந்த இந்த ஊர் வந்து இப்போ மெயின்டைனே பண்ணாமல் இப்படி இருக்கிறத பார்க்குறதுக்கு நிறைய வீடும் காலியாகவே இருக்குது, ஆளுங்களே இல்லை, ரோட்லேயும் ஆளுங்களே இல்லை. இதுதான் வந்து நைன்த்து ஸ்ட்ரீட், அதாவது எயித்து ஸ்ட்ரீட்க்கு அப்புறம் நாங்கள் வந்து பீச் கிட்டே இருக்கிற அந்த வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து டைப் ஃபோருக்கு வந்திருக்கோம். இதுதான் நாங்கள் வந்து சுனாமி வர்றதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்த பிளாக்கு. இதில் லெஃப்ட் சைடில் செகண்ட் ஃப்ளோரில் தான் எங்கள் வீடு. நல்லா காற்று வரும், நல்ல வெளிச்சமாக இருக்கும். நிறைய ஸ்வீட் மெமரிஸுமே இங்கே இருக்குது. இது மேலேருந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் என்னோடய ஃப்ரெண்டு, என்னோடய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு, அவளோட வீடு. ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே அந்த பால்கனிலேயே அங்கேருந்து எட்டி பார்த்து ஃபோனில் சாரி பேசிப்போம். வீட்டில் இன்டர்காம் ஃபோன் இருக்கும், அதுலேயும் பேசிப்போம். மறக்கவே முடியாத கோல்டன் டேஸ் அந்த அந்த பிளாக். நியூ இயர், பொங்கல் எல்லாமே ஒன்றாவே செலிப்ரேட் பண்ணுவோம். அந்த ரெண்டு பிளாக்குமே, ஒரு பிளாக்கில் சிக்ஸ் ஹவுசஸ் இருக்கும். ரெண்டு பிளாக்குமே வந்து அந்த டுவெல் ஹவுசஸும் சேர்ந்து எல்லா ஃபெஸ் ஃபெஸ்டிவல்ஸுமே ஒன்றாவே கொண்டாடுவோம். எனக்கு கல்பாக்கமில் இருந்ததுலேயே அந்த நைன்த்து ஸ்ட்ரீட்டில் இருந்த அந்த டேஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். நான் அப்போ காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன், அப்போ அங்கே தான் இருந்தோம். அது வந்து டைப் ஃபோர், ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு டைனிங், ஒரு கிச்சன் இருக்கும். இப்போ அங்கேருந்து வேறு இடத்துக்கு போய் பார்க்கலாம். இப்போ இதில் பார்க்குறதெல்லாம் டைப் ஒன் பங்களா டைப். இது வந்து வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் இருக்கும், கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்கும். இது வந்து த்ரீ ஆர் ஃபோர் பெட்ரூம்ஸ் இருக்கும். ரொம்ப பெரிய கிரேடில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடு. எங்கள் அப்பாவுக்கு ரிட்டையர் ஆகி போகிற டைமில் இந்த வீடு கிடச்சிது. பட் வந்து கொஞ்ச நாளைக்காக எதுக்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணணுன்ட்டு அப்பா ரிட்டையர் ஆகிறது வரைக்குமே அந்த நைன்த் ஸ்ட்ரீட்லேயே இருந்துட்டு அதுக்கப்புறமா ரிட்டையர் ஆகி சென்னைக்கு சொந்தமாக வீடு கட்டி வந்துட்டாங்க. ஸோ இந்த வீட்டில் நாங்கள் இருக்கிற அந்த இது வந்து எங்களுக்கு அந்த சான்ஸ் வந்து கிடைக்கல. இப்போது இங்கேருந்து இதுக்கு வந்து இங்கே இவங்களுக்கு இந்த டைப் ஒன்னில் இருக்கிறவங்களுக்குன்னே வந்து கெஸ்ட் ஹவுஸ் இருக்கும். அதுக்குள்ளேயே அங்கே ஒர்க் பண்ணுற சர்வெண்ட்டுக்கு அந்த வீடு, அங்கே தான் அவங்க தங்கிக்குவாங்க. இந்த பூச்சி வந்து கல்பாக்கமில் தான் நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வேறு எங்கேயுமே பார்க்கல. இதை ரொம்ப வருஷம் கழித்து பார்த்த உடனே அதையும் வீடியோ எடுக்கலான்னு எடுத்தேன். ரெண்டு பூச்சி அப்படியே ஒட்டி ஒட்டிகிட்டே இருக்கும், அம்மா பாப்பா அந்த மாதிரி நான் சொல் நாங்கள் சொல்லுவோம். அதை சில பேர் எடுத்து கட் பண்ணுவாங்க. பட் அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம், சும்மா பார்ப்போம், ஆனால் தொட மாட்டோம். இதுதான் அந்த டைப் ஒன் வீடு, பங்களா டைப் வீடு. இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து அந்த பேக் வாட்டர் வேறு ஒரு இடத்துலேருந்து பார்த்தாலே இது வந்து வேறு வியூ. இந்த இடத்துல இருந்து நாங்கள் மறுபடியும் அதை வந்து வீடியோ எடுத்தோம். ஒரு போட் போயிட்டுருக்கு. அழகான சீனரியாக இருந்துச்சு அன்றைக்கி. கிளைமேட்டும் வந்து எல்லாமே நான் மொபைலில் தான் கேப்சர் பண்ணது. என் தம்பி மோஸ்ட்டாக வீடியோ எடுத்தான், அவனுக்கு இதிலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அவன் நிறைய வீடியோஸ் எடுத்தான். ரொம்ப அந்த ப்ளூ கலர் அந்த ஸ்கை வந்து அன்றைக்கி கிளியராக இருந்ததுனால ரொம்ப சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே ரொம்ப சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் இந்த இடத்தெல்லாம். அண்ட் இன்னொரு விஷயம் நான் சொல்லாமல் விட்டுட்டேன். அந்த எங்களோட அந்த ஸ்கூல் வந்து கேந்திர வித்யாலயாவும் இருக்குது, அட்டாமிக் எனர்ஜி சென்ட்ரல் ஸ்கூலும் இருக்குது. இது ரெண்டுமே இருக்குது கல்பாக்கம் டவுன்ஷிப்குள்ளே. அந்த ஐஜி கார்னு ஒன்று இருக்குது, மேப்ஸ்னு ஒன்று இருக்குது. அந்த ரெண்டு இது கம்பெனிஸ்லேயும் வேலை பார்க்குறவங்களுடைய சில்ட்ரன்ஸ் மட்டும்தான், அவங்க பசங்களுக்கு மட்டும்தான் அந்த ஸ்கூல். ஃபீஸும் ரொம்ப கம்மி தான், hundred two hundred two fifty one fifty இந்த மாதிரி ரேஞ்சில் தான் ஃபீஸே இருக்கும். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அவ்வளோதான் எங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸே இருக்கும். இயர்லியாக இல்லை சிக்ஸ் மந்த் ஒன்ஸான எனக்கு அது சரியாக ஞாபகம் இல்லை. பட் அவ்வளோதான் எங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸே இருக்கும். பட் சிபிஎஸ்சி ஸ்கூல் இது ரொம்ப நல்ல ஸ்கூல், மறக்கவே முடியாத அந்த கோல்டன் டேஸ்.
இது வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுக்காக நிறையா இங்கே வச்சுருக்காங்க. சின்ன பசங்களுமே வந்து ஈவினிங் டைமில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு பேரண்ட்ஸு கூட்டிகிட்டு வந்து அங்கே உட்காந்துட்டு சீனரிஸ் பார்த்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான பிளேஸ் மாதிரி இருக்குது. இந்த இடம் வந்து இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி இல்லை, இப்போ தான் இந்த மாதிரிலாம் இந்த இடத்துல கொண்டு வந்திருக்காங்க. நாங்கள் இருந்தப்போ இந்த எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி இருக்கிற அந்த இதெல்லாம் இல்லை. பட் வந்து அப்படியே கிராஸ் மட்டும் இருந்துச்சு. நல்லா இன் சில இடத்துல நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதாவது சில பார்ட்டில் சில பார்ட் வந்து சுத்தமாக வந்து மெயின்டைனே பண்ணாமல் இருக்குது. சார் தான் கேமராமேன், என் தம்பி. அவன் தான் நிறைய வீடியோஸ் எடுத்தான். அவனுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா. இது வந்து இந்த பேக் வாட்டர். இது இன்னொரு வியூ. என் தம்பி அந்த இடத்துக்கு வந்து ஒரு விஷயமா அந்த பக்கம் சுற்றி போ போயிருந்தான் காரில். அங்கே இறங்கி அவன் வந்து இந்த வீடியோ எடுத்தான். இங்கேருந்து நாங்கள் அந்த பார்க் மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுற இடத்துலேருந்து ஒரு வியூ வந்து வீடியோ நான் காட்டினேன்ல, அந்த இடம் வந்து இங்கேருந்து அவன் வந்து ஜூம் பண்ணி காட்டினான். நான் இப்போ வந்து இதில் காட்டுறேன் பாருங்கள். இந்த இடம்தான். இந்த இடத்துல இருந்து தான் அந்த போட் போனதை எடுத்தோம். அந்த ஃபென்சிங் தெரியுதுல்ல, அது. இது வந்து அதுக்கு ஆப்போசிட் சைடில் அவன் நின்று இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கான். இந்த மாதிரி நீங்கள் பிறந்து வளர்ந்த ஊருக்கு ரொம்ப வருஷம் கழித்து போய் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். எனக்கு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் எல்லார்கிட்டையுமே ஷேர் பண்ணணும். அதோட இந்த ஊரை வந்து ஒரு ரெக்கார்ட் மாதிரி நான் வந்து இந்த வீடியோவில் எப்போவுமே டெலீட் ஆகாமல் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மோஸ்ட்டாக நான் இந்த வீடியோவே நான் போட்டேன். இது வந்து நான் வியூஸ்க்காக போடல, என்னோடய மெமரிஸ்க்காக நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து டெய்லி செட்டிநாடு ஃபுட்ஸ் இந்த மாதிரி vlogs எல்லாமே நம்ம சேனலில் நான் போடுவேன். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்து கல்பாக்கம் பார்த்திங்கன்னா இப்போது இந்த இடம் தான் சாம்பிள்னு சொல்லலாம். இது வந்து ஒரு பார்க் மாதிரி இருக்குல்ல, பார்க் ஆக்சுவலி இது பார்க் தான். இந்த மாதிரி தான் கல்பாக்கமில் மோஸ்ட் ஆஃப் the places இருக்கும். ரொம்ப க்ரீனியான பிளேஸ்னால் அது கல்பாக்கம் தான். இதுதான் நெஸ்கோ. இந்த ஸ்டேஜில் இயர்லி இயர் நிறையா ஃபங்க்ஷன்ஸ், நிறையா வந்து போட்டிகள் நடக்கும் சில்ட்ரன்ஸ்க்கு. இல்லை இயர்லி இயர் நிறையா ஆக்டர் ஆக்ட்ரஸ் வந்து எங்களுக்கெல்லாம் ப்ரைஸ் கொடுப்பாங்க. நான் நிறைய வாட்டி நிறையா ஆக்டர் ஆக்ட்ரஸ் கிட்ட வந்து ட்ராயிங், சிங்கிங் இந்த மாதிரி சில போட்டிகளில் கலந்து ப்ரைஸும் வாங்கியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் நான் நிறையா வாட்டி நின்றுருக்கேன். அன்ஃபர்கெப் அன்ஃபர்கெட்டபிள் மொமெண்ட் இதெல்லாம். இப்போ வந்து அப்படியே சுற்றி இந்த பக்கமாக நம்ம வரலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஸ்க்ரீன் தெரியுது இல்லையா, அந்த ஸ்க்ரீனில் சாட்டர்டே சண்டே படம் போடுவாங்க. அதுதான் எங்களுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட். இதுக்குள்ளே நம்ம இப்போ போகலாம். இப் ஃபுல்லாகவே மணல் போட்டு இருக்கும். கீழே தான் உட்காந்து பார்க்கணும். சேர்ஸ் வந்து கொஞ்சம் தான் இருக்கும். சீக்கிரமாக போனவங்க சேரில் உட்காந்துக்குவாங்க. அதுக்கப்புறமா வரவங்கெல்லாம் மணலில் உட்காந்துக்குவாங்க. ஃபுல்லாகவே மணல் இருக்கும். இப்போது வந்து அது மெயின்டைனே பண்ணலை போல் இருக்குது. படமும் போடுறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஸ்க்ரீன்லாம் ரொம்ப டேமேஜ்டாக இருக்குது. இது ஃபுல் ஏரியாவுமே வந்து கார்னிவல்னு ஒன்று இயர்லி இயர், அதுவும் ஆகஸ்ட் மந்த் ஒன் வீக் நடக்கும். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். பொருள்காட்சி வந்து இங்கெல்லாம் சின்னதாக தான் இருக்கும். இது வந்து ஒரு பெரிய ஏரியா ஃபுல்லாகவே இருக்கும், நிறைய இருக்கும். நான் கா இது வந்து கொஞ்சம் தான், இன்னும் அந்த பக்கம் இன்னும் பெரிய ஏரியா இருக்குது. இது ஃபுல்லாகவே நெஸ்கோ, நெஸ்கோன்னு பேர். இப்போது அப்படியே பாலடைஞ்சு போயிருக்கு. நானும் என் பொண்ணும் வந்துட்ருக்கோம் அது பார்க்குறதுக்கு ரொம்ப ஈகராக. இதில் தான் நாங்கள் படம் பார்ப்போம். Friday Saturday, I think Friday சாட்டர்டேவா Saturday சண்டேவான்னு தெரியல. வீக்லி வீக் ஒரு படம் போடுவாங்க. ஏன்னா வந்து கல்பாக்கம்குள்ளே வந்து இது பீச்சு, பார்க், இந்த மாதிரி இதெல்லாம் தான் என்டர்டைன்மெண்ட். ஆனால் எங்களுக்கு அதுவே போரே அடிக்காது, ரொம்ப ஜாலியாக இருக்கும். இதுதாங்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது வந்து லைப்ரரி. ஆக்சுவலி இது வந்து ஒரு அந்த காலத்தில் ஒரு ராஜா கிட்ட இருக்கிற கணக்கு பிள்ளையோட வீடு. அது யாருன்னு எனக்கு சரியாக தெரியல. அந்த வீடு வந்து அப்படியே லைப்ரரியாக மாற்றி நல்லா இருந்துச்சு. அந்த நெஸ்கோ ஆஃபீஸ் எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்கும். உள்ளேயே ஸ்டெப்ஸ் இருக்கும். மேலே வந்து யோகா கிளாஸ் நடக்கும். நானும் எங்கள் அக்காவும் அதில் போயிருக்கோம், யோகாலாம் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ ரொம்ப உடஞ்சி போய் ரொம்ப பாலடைஞ்சு போயிருக்கு. சார் வந்து ஹீரோ மாதிரி வராரு. அதான் என்னோடய பையன். இது பார்க்கு. இது வந்து எங்களுக்கான என்டர்டெயின்மெண்ட்டு. பெரிய பார்க் இது. இங்கேயுமே இப்போது நிறையா வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது கேம்ஸ்க்கு. அப்போது நாங்கள் வந்து விளையாடும் போதும் ஸ்லைடு, அப்புறம் வந்து ஊஞ்சல் இதெல்லாம் இருக்கும். இதுதான் நாங்கள் சின்ன வயசில் விளையாண்ட ஸ்லைடு. இதெல்லாம் அதே மாதிரியே தான் இருக்குது, எந்த மாற்றமுமே இல்லை. நான் விளையாண்ட இடத்துல என் பொண்ணு விளையாண்டுட்ருக்கா. ரொம்ப மனசுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கள் அக்கா அடுத்து நானும் இதில் சறுக்குனேன். பட் பயந்து பயந்து சறுக்குனேன். ரொம்ப வருஷம் கழித்து வயசெல்லாம் மறந்து அந்த சின்ன வயசுக்கு போய் நாங்கள் அதில் விளையாட ஆரம்பிச்சிட்டோம். நான் ஏறி விளையாண்ட இடத்துல என் பையனும் என் பொண்ணும் விளையாடுறத பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் கூகுளில் சர்ச் பண்ணி மெட்ராஸ் அட்டாமிக் பவர் ஸ்டேஷன் அந்த இமேஜ் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அதுதான் எங்கள் அப்பாவோட ஆஃபீஸ். அங்கே தான் எங்கள் அப்பா ஒர்க் பண்ணாங்க சயின்டிஃபிக் ஆஃபீஸராக. அதுக்கப்புறமா சிஐஎஸ்எஃப் சிஐஎஸ்எஃப் வந்து ஹோல் கல்பாக்கம் அவங்க தான் ப்ரொடெக்ட் பண்ணாங்க. நான் பிறந்து வளர்ந்த கல்பாக்கம் என்னால் முடிஞ்சது உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். Meet you soon in my next video. Subscribe my channel. Thank you my families. Have a good day.